Kallakurichi Kalvarayan மலைப்பகுதி மக்களுக்கு ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும் என்ற உத்தரவை செயல்படுத்தாவிட்டால் தலைமைச் செயலாளர் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. Kallakurichi விஷச்சாராய மரண சம்பவத்தை தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் S.M. Subramaniam, N. Mala அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்ற உத்தரவுப்படி அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும் அதில் 2000த்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் கூறினார். அதனை பரிசீலித்து அடையாள அட்டைகள் வழங்க 3 மாதங்கள் அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் தங்களுக்கு அறிக்கை வேண்டாம் என்றும் ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு எதற்கு 3 மாதங்கள் என்று கேள்வி எழுப்பினார். இந்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு உதவுவதற்காக நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி சாலை வசதிகள், பேருந்து வசதிகள் தற்பொழுது வரை செய்து தரப்படவில்லை என்றும் 24 கிலோமீட்டர் தூரத்திற்கு இதுவரை ஒரு பேருந்தும் இயக்கப்படவில்லை என்றும் கூறினார். இதற்கு மறுப்பு தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் கல்வராயன் மலைப்பகுதியில் 2 பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் சாலை அமைக்கும் பணிக்கு நிதி ஒதுக்குவதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க உத்தரவிட முடியாது என்றும் கூறிய நீதிபதிகள் கல்வராயன் மலைப்பகுதி விவகாரத்தில் தலைமைச் செயலாளர் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தாவிட்டால் தலைமைச் செயலாளர் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்து வழக்கை ஒத்திவைத்தனர்.